Audio Jungle.
Hi friends, ஓம் நம சிவாயா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து காளாஸ்திரி கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கா காளாஸ்திரி கோயிலில் நம்ம இது கார்த்திகை மாதம் சோமவாரம் திங்கக்கிழமை வந்து ரெண்டாவது வாரம் இது. நான் காளாஸ்திரி கோயிலுக்கு வந்து விளக்கு போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ பேர் நிறையா எல்லாருமே வந்து அழகாக விளக்கு போட்டிருக்காங்க.
Goms vlog சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ காளஹஸ்தி. இந்த காளஹஸ்தி கோயிலோட லொக்கேஷன் ஆந்திர மாநிலம் சித்தூர் டிஸ்ட்ரிக்ட். திருப்பதியிலிருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது இந்த கோவில். இந்த காளஹஸ்தி கோவிலில் ராகு கேது காலசர்பதோஷ நிவர்த்தி பூஜை காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரையும் பண்ணுறாங்க. பொதுவாக இந்த கோவிலில் எப்பவுமே கூட்டம் இருக்கும். அதுலேயும் சனி ஞாயிறு திங்கள் செவ்வாய் இந்த நாலு நாளும் அதிகமான மக்கள் வந்து இங்கே பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ராகு கேதுவுக்கான பூஜை கட்டணம் ஐநூறுரூபான்னு இந்த கோவில் நிர்வாகம் வச்சுருக்காங்க. ஐநூறுரூபா கொடுத்து இந்த பூஜைக்கான டோக்கனை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா பூஜை பொருட்களோட உங்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க. ஒரு பெரிய மண்டபம் இருக்கும். அந்த மண்டபத்தில் தான் எல்லாருக்கும் சேர்த்து தான் இந்த பூஜை பண்ணுவாங்க. இந்த பூஜையில் நீங்கள் ராகு காலத்தில் கலந்துக்கலாம். இந்த ஐநூறுரூபா டிக்கெட் இல்லாமல் எழுநூற்றம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூறுரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு டிக்கெட் நிர்ணயம் வச்சுருக்காங்க. இது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றாப்புல போய் இந்த பூஜையை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் சாமியை பார்க்கறதுக்கு ஃப்ரீ தரிசனமும் இருக்குது. ஐம்பது ரூபா டிக்கெட்டும் இருக்குது, இரநூறுபா டிக்கெட்டும் இருக்குது. இரநூறுபா டிக்கெட்டில் போகிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்வேன். ஏன்னா ஃப்ரீ டிக்கெட் ஐம்பது ரூபா டிக்கெட்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்குது, ரொம்ப நசுக்கிறாங்க. இரநூறுபா கொஞ்சம் ஃப்ரீயாக போகலாம். கோவிலுக்கு வெளியில் நிறைய பேர் பரிகாரம் பண்ணுறதுக்கு இந்த விளக்கு ஏற்றுங்க, அந்த விளக்கு ஏற்றுங்க, இந்த மாலையை போடுங்கன்னெலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எதுவுமே செய்யாதீங்க. உங்ககிட்ட இருந்து காசு பிடுங்கிறதுக்கு தான் அவங்க பார்ப்பாங்க. அதெல்லாம் பரிகாரமே கிடையாது. கோவிலுக்குள்ளே பண்ணுறது மட்டும்தான் பரிகாரம். அதே போல் இங்கே வெளியில் இருக்க கடைகளில் ராகு கேது பூஜைக்கான பூஜை பொருட்களை வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதையும் வாங்க வேண்டாம். ஏன்னா உள்ளேயே எல்லாமே கொடுக்குறாங்க. இந்த ராகு கேது பூஜை பார்த்தீங்கன்னா பேட்ச் பேட்சாக தான் நடத்துகிறாங்க. இருபது நிமிஷம் நடக்குது இந்த பூஜை. இந்த பூஜை பண்ணும்போது நீங்கள் நார்மல் ட்ரெஸ் போட்டுக்கோங்க, கொஞ்சம் டார்க் கலராக போட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் உட்கார்ற இடம் பார்த்தீங்கன்னா குங்குமமும் மஞ்சளும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ட்ரெஸ் போட்டுட்டு வாங்க. ரொம்ப லைட் கலர்லாம் போட்டிங்கன்னா குங்கும மஞ்சள்லாம் உங்கள் ட்ரெஸ்ஸில் ஒட்டிட்டு அப்படியே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் அமுக்கிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.
ஹர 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 மகாதேவ். ஹர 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 மகாதேவ். ஓம்.